ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to my channel. இதுதான் நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் இருந்தீங்கன்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ ஆனியன் சமோசா, அதுவும் வீட் ஃப்ளோரில். அது செய்யறதுக்காக ஜாரில் நாலு பல் பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி, ஒரு தக்காளியில் பாதி மட்டும் சேர்த்திட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா கடாயில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்திட்டு சோம்பு சேர்த்திக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சு வர டைமில் வெங்காயத்தை நீட்ட நீட்டமாக கட் பண்ணி அதையும் சேர்த்திக்கலாம். வெங்காயம் வதங்குற அளவு தேவையான அளவு உப்பும் வந்து சேர்த்திட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கலாம். என்னதான் நம்ம பஸ்ஸுகளில் போகும்போது, டீ கடைக்கெல்லாம் போகும்போது இந்த சமோசாவை அவாய்ட் பண்ணாலுமே அதோட வாசம் நம்மளையே கண்டிப்பாக சாப்பிட வச்சிரும். அதே மாதிரி டேஸ்ட்டில் தான் இப்போ செய்ய போகிறோம். வெங்காயமெல்லாம் நல்லா வதங்கி கண்ணாடி பதம் வர டைமில் நம்ம அடித்து வச்சுருக்கிற இந்த டொமேட்டோ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்திக்கலாம். அது கூடவே தேவையான அளவு காரத்துக்கு தகுந்த மாதிரி சிக்கன் மசாலா வந்து சேர்த்திக்கலாம். மெயினாக இதில் டேஸ்ட்டு கொடுக்குறதே இது ஒன்று தான். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்திட்டு இதை நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். இது வந்து நல்லா கிளறி பச்சை வாசனம் எல்லாமே போகணும். இதில் ஒரே ஒரு சின்ன டிப் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்திட்டு கிளறினீங்கன்னா டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா இதை வந்து தனியாக ஆற வச்சிடலாம். இப்போ பேஸ்ட்ரி சீட்ஸ் எல்லாமே வந்து நான் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இது வந்துட்டு சப்பாத்தி மாதிரியே தேய்ச்சிட்டு இது மாதிரி நம்ம சுட்டு எடுத்ததுக்கப்புறமா நல்லா ட்ரையாங்கிள் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ தேவையான பொருள் பார்த்திங்கன்னா பேஸ்ட்ரி ஷீட்ஸு, அதுக்கப்புறமா நம்ம வதக்கி வச்சுருக்கிற அந்த ஸ்டஃபிங்கு, பின்ன இதை சீல் பண்ணுறதுக்காக கொஞ்சமாக கோதுமை மாவுலேயே தண்ணி கலக்கி பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரியே நீங்கள் ஃபோல்டு பண்ணிங்கன்னா ஒரு பேக்கெட் மாதிரி வந்து க்ரியேட் ஆகும். கரெக்டாக ஃபோல்டு பண்ணி இந்த பேக்கெட் மாதிரி நம்ம ரெடி பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ஆனியன் ஸ்டஃபிங்கும் இதுக்குள்ளே வச்சிடலாம். அதுக்கப்புறமா இந்த எக்ஸ்ட்ரா வந்துட்டு நம்ம ஃபுல்லாக சீல் பண்ணுறதுக்காக வச்சுருப்போம். அந்த பீஸில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த கோதுமை பேஸ்ட்டையும் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு நல்லா வந்து சீல் பண்ணிக்கலாம். எந்த இடத்துலையுமே வந்து கேப் இருக்கக்கூடாது. கேப் இருந்ததுன்னா நம்ம ஆயிலில் பொரிக்கும் போது அந்த ஆயிலெல்லாம் அதுக்குள்ளே போயிடும். அதனால கேப் இல்லாமல் நல்லா வந்து டைட்டாக சீல் பண்ணிக்கலாம். ரொம்ப கஷ்டமான ப்ராசஸ் ஒன்றும் இல்லை. ஒரு மூன்றரைக்கெல்லாம் தொடங்குனீங்கன்னா குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வீட்டுக்கு வரும்போது இந்த ஸ்நாக்ஸ் வந்து ரெடி ஆயிரும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இது நாலே ஸ்டெப்பு தான். ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம அந்த ஸ்டஃபிங் வதக்கி எடுக்கணும், பேஸ்ட்ரி ஷீட்ஸ் ரெடி பண்ணணும், அதை வந்து நல்லா ஃபோல்டு பண்ணி நல்லா வந்து சீல் பண்ணணும். ஃபோர்த் ஸ்டெப் வந்து ஃப்ரை பண்ணுறது. இவ்வளோதான். இதை டூ த்ரீ டைம்ஸ் செய்யும்போது நமக்கு வந்து பழகிரும். மறக்காமல் நான் சொன்ன மாதிரியே செஞ்சு பாருங்கள். மேலே நல்லா கிறிஸ்பியாக, உள்ளே நல்லா வெங்காயம் சாஃப்டாக வந்திருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.